நான் தேவனுக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்கிற தேவனுடைய பிள்ளையா இருந்தா எல்லாருக்கும் நடக்கிறது மாதிரி எனக்கு நடக்காது. எனக்கு வித்தியாசமாக நடத்தி தருகிற தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. எல்லாருக்கும் பாடு கிடையாது, எல்லாருக்கும் மழை இல்லாம போயிட்டு, எல்லாருக்கும் இந்த வருஷம் இப்படிதான், அப்படி கிடையாது. என் தேவன் எனக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு அறுப்பு காலத்தை நியமித்திருக்கிறார். இந்த விசுவாசிங்க, இந்த வார்த்தையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. எனக்கு இந்த வருஷம் தொழில் போகும்போதெல்லாம் சொல்லுங்க, எனக்கு இன்னைக்கு ஒரு அறுப்பு காலத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. டெய்லி உங்க வேலைக்கு போறீங்களா, உங்க ஆபீஸ் போறீங்களா, உங்களுடைய தொழிலுக்கு போறீங்களா, எங்க போறீங்களோ, உங்க பிரயாசத்திற்காக போகிற இடத்துல எனக்கு இன்றைக்கு ஒரு அறுப்பு காலத்தை கர்த்தர் நியமித்து விட்டார். ஹல்லேலூயா. அவர் எனக்கு உங்க கடையை திறந்தீங்களா, இன்றைக்கு எனக்கு ஒரு அறுப்பு காலத்தை கர்த்தர் நினைச்சிருக்கிறார், நியமித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா நான் தேவனுக்கு பயப்படுகிற வாழ்க்கை இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படுகிற வாழ் வாழ்க்கை எனக்கு இருக்கணும். ஹல்லேலூயா. ஈசாக்கு அப்படியே கர்த்தருக்கு, ஈசாக்கு ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டாருன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஹல்லேலூயா. அது முக்கியமான காரியம், ஈசாக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு தேவனுடைய மனுஷன். ஹல்லேலூயா.